தம்பி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் தம்பி. என்ன படம் பார்த்தீங்க?
ராயன்.
எப்படி இருக்கு படம்?
படம் நல்லா இருக்கு. dhanush ஓட 50வது படம்ன்றதுனால அவரே ரைட் பண்ணி அவரே டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. நல்லா இருக்கு. இன்ச்சு பை இன்ச்சு செதுக்கி இருக்காரு வச்சு.
இப்போ படம் ரிலீஸ் ஆகி இப்போ 2 வாரத்துக்கு மேல ஆச்சு.
2 வாரத்துக்கு மேல 3 தடவை பார்த்துட்டேன். இது மூணாவது தடவை.
மூணு தடவை, மூணாவது தடவை.
இது மூணாவது தடவை. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தேன். போன வாரம் சண்டே பார்த்தேன், இந்த வாரம் சண்டே பார்க்குறேன். படம் நல்லா இருக்கு, எக்ஸைட்டிங்கா இருக்கு. அடுத்து என்ன வருது, என்ன மூணாவது தடவை பார்க்குற மாதிரியே இல்லை. நல்லா இருக்கு படம். என் ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுவாங்க.
சென்டிமெண்ட்ல உங்களுக்கு ரொம்ப
சென்டிமெண்ட், தங்கச்சி சென்டிமெண்ட்டு.
பாட்டு?
பாட்டு நல்லா இருக்கு. ரெண்டு பாட்டுமே நல்லா இருக்கு.
அவருக்கு ஜோடி இல்லைங்கிற வருத்தம் இல்லையா உங்களுக்கு?
அப்படிலாம் இல்லை, அந்த அவருக்கு ஜோடி இல்லைன்றதுல காமிச்சிக்கவே முடியல. படம் இன்ட்ரெஸ்டிங்கா போகுது. அடுத்து என்ன பண்ண போறாங்கன்றதான் பார்த்துட்டே இருக்குமே தவிர எதுவுமே போர் அடிக்கிற மாதிரி எந்த சீனுமே இல்லை. எல்லாமே நல்லா இருக்கு.
இல்ல, நல்லா இருக்கு. ஃபேமிலியோட பார்க்கலாம் நீங்க.
ஃபேமிலியோட பார்க்கலாம்.
Thank you. வணக்கம்மா, ராயன் படம் பார்த்தீங்களே, படத்தை பத்தி சொல்லுங்க.
வேற லெவல்ல இருந்துச்சுண்ணா. மத்த படத்தை விட அந்த படம் வேற லெவல்ல ஒர்க் பண்ணிருக்காரு.
அந்த தங்கச்சி சென்டிமெண்ட்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா?
சீன்லாம் அழுதுட்டேண்ணா.
அழுதுட்டீங்களா? சிரிச்சுக்கிட்டே சொல்றீங்க அழுதத.
அது கூட அழுதுட்டாங்க, சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க நான் கலாய்க்கிறதுனால.
அழுதுட்டாங்க, அதனால சிரிச்சுட்டே
வேற படத்துல உங்களுக்கு பிடிச்ச சீன்ஸ் அந்த பசங்க ஃபைட்ல நல்லா இருக்கா?
ஃபைட் சீன்லாம் செம்மையா இருந்ததுண்ணா.
டைலாக்
தங்கச்சி
ஆமா, அவங்க தங்கச்சி ரிவேஞ்ச் எடுத்து அவங்க அண்ணங்கெல்லாம் பண்ணாங்க, அது நல்லா இருந்தது.
அதெல்லாம் நல்லா இருக்கு. உங்களுக்கு ரொம்ப படம் பிடிச்சிருக்கு.
ரொம்ப பிடிச்சி.
Thank you. நீங்க படத்தை பத்தி சொல்லுங்க, உங்களுக்கு படம் பிடிச்சிருந்ததா?
படம் வேற லெவல்ல இருக்கு, செம்மையா இருந்துச்சு.
உங்களுக்கு என்ன மாதிரியான சீன்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது படத்துல?
சீன், ஃபைட் சீன் நான் செம்மையா இருந்துச்சு. சாங்ஸ் எல்லாம் செம்ம சூப்பர்.
ஹீரோவுக்கு ஜோடி இல்லையா? அந்த வருத்தம் உங்களுக்கு இல்லையா?
அப்படி ஒண்ணு இல்லவே இல்லை. அவரே எல்லாமே கான்செப்டையும் நல்லா பண்ணிட்டாரு.
நல்லா இருக்கும்.
ஸோ சென்டிமெண்ட்லாம் செம்ம வேற லெவல்.
சென்டிமெண்ட்
அந்த
இப்போ நீங்களும் ரிப்பீட்டா பாக்குறீங்களா? இப்போ ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்களா?
ஃபர்ஸ்ட் டைம் தான் நான் பார்த்தேன். என்னோட ஃப்ரெண்டு தேர்ட் டைம் வந்து பார்க்குறான்.
அவரு அவங்க சொன்னார், அவர்
அவன் சொல்லி சொல்லி தான் நாங்களே வந்தோம். செம்மையா இருந்துச்சு மூவி.
நன்றிங்க.